மகிமையை பெற்றுக்கொள்வோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மகிமையை பெற்றுக்கொள்வோம். ஏன் தெரியுங்களா? ஏசாயா அறுபது ரெண்டு சொல்லுகிறது, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடிக்கொள்ளும், ஆண்டவர் மேல் உதிப்பார், மகிமையின் மேல் காணப்படும். இருளுக்கோ காரிருளுக்கோ நம்ம அடிமையை ஆகிவிடக்கூடாது. இருளோ காரிருளோ நம்ம வந்து வந்து என்ன செய்யக்கூடாது, ஆட்சி செய்யக்கூடாது. ஆகவே இருளும் காரிருளும் ஆட்கொள்ளாதபடி, அடிமையாக்காதபடி, ஆட்சி செய்யாதபடி கடவுள் நமக்கு கொடுக்கிற மகிமையை நாம் ஆடையாக அணிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் மகிமையை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி இந்த நாட்களை தியானிக்கிறோம் பிரியமானவர்கள். அந்த மகிமையை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கில் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மகிமையை பெற்றுக்கொள்ளும்படி நாம் அனைவரும் நற்செய்தியின் வழியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நற்செய்தியை பார்க்க, படிக்க, கேட்க, தியானிக்க, அதுபடி நடக்கின்ற பொழுது கடவுள் இயேசுவின் மகிமை நம்மை நிரப்புகிறது. எல்லாவற்றும் மேலாக வார்த்தையை கேட்டு வார்த்தையின் வழியாக உண்டாக்கப்பட்ட நம்பிக்கையில் வாழ்ந்து அந்த நம்பிக்கையின் வழியாக வருகிற ஆவியானவரை பெறுகின்ற பொழுது நாம் ஆலயமாய் மாறுகிறோம், உயிருள்ள ஆலயமாய் மாறுகிறோம், ஆண்டவர் வாழுகிற ஆலயமாய் மாறுகிறோம், பரிசுத்த ஆவியானவர் வாழுகிற ஆலயமாய் மாறுகின்ற பொழுது அங்கு மகிமை வருகிறது. ஆகாய் இரண்டு ஒன்பதில் வாசிப்பது போல முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை அதிகமாக இருக்கும். முந்தின ஆலயம் எது? சாலமோன் கட்டியது. பிந்தின ஆலயம் நீங்கள் நான் தான் பிந்தின ஆலயம். தூய ஆவியானவரை சுமந்திருக்க நீங்கள் நான் தான் பிந்தின ஆலயம். நமக்கு தான் அதிக மகிமையை கடவுள் கொடுக்கிறார். ஆகவே வார்த்தையின் வழியாக, தூய ஆவியின் வழியாக கடவுள் நமக்கு அருளி செய்கிற மகிமையை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.